Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோமா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் மூல வழக்கு அதிமுக பொதுக்குழு வழக்கு வந்து விசாரணைக்கு வரப்போது. எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலா இல்லையா, இதுதான் அந்த வழக்கு. திருத்தப்பட்ட பார்த்தீங்கன்னா மனுவோட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து வரப்போகிறாரு, இணை ஒருங்கிணைப்பாளர் போட போகிறாருன்ற ஒரு எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு இருக்குது. இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா 10:30க்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 10:30க்கு திமுகவில் இருக்க 2 முன்னாள் அமைச்சர்கள் சொத்து குவிப்பு வழக்கு பார்த்தீங்கன்னா தீர்ப்பு வரப்போகுது. ஒன்று தங்கம் தென்னரசு, இன்னொன்று KKSSR. இவங்க வழக்கு பார்த்தீங்கன்னா தள்ளுபடி ஆயிருச்சு. அப்புறம் கோர்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா முன் வந்து வந்து இவங்க வழக்கு எடுத்திருக்காங்க. இவங்களோட தீர்ப்பு பார்த்திங்கன்னா எப்படி வருன்ற எதிர்பார்ப்பு இருக்குது. ஏற்கனவே பொன்முடிக்கு பார்த்தீங்கன்னா வந்துச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி இவங்களுக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு தொடர்ந்து திமுக அமைச்சர்களுக்கு செக் வச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த சூழ்நிலை போயிட்டுருக்கு. அதிமுக இடத்த பார்த்திங்கன்னா பாஜக 2026இல் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஏன்னா வந்து இப்போ அதிமுக பார்த்திங்கன்னா பிளவுபட்டு கிடக்குது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து கூட்டணி வலுவான கூட்டணி அமைக்காமல் பார்த்திங்கன்னா இருக்கார். திமுக தன்னோட கூட்டணியை பார்த்திங்கன்னா தக்க வச்சுருக்காங்க. ஸோ தொகுதி பார்த்திங்கன்னா உடன்பாடு வந்து எட்டப்பட்டிருக்கு. எந்த தொகுதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேணுன்ற மாதிரி வந்து இப்போயே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இப்போயே வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சீனியர்கள் அதிமுக நிறைய பேர் முன்னாள் அமைச்சர்கள் பார்த்திங்கன்னா இப்போ இருந்தே களத்தில் இறங்கிட்டாங்க. அதாவது தாங்கள் மட்டும் ஜெயிச்சா எம்எல்ஏ பதவி வாங்கினா போதும், அதிமுக பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சியாவது எதிர்கட்சியாவது நம்ம எம்எல்ஏ ஆனால் போதுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா வேலைகளை ஈடுபட்டிருக்கதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா நிறைய அதிமுக தொண்டர்கள் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் இந்த எம்பி எலெக்ஷனில் ஓட்டு போடல. 86 லட்சம் பேர் தான். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் குறையுன்ற மாதிரி ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்கலைன்னா மிகப்பெரிய லெவலில் வீழ்ச்சி அடைகின்றாங்க. எம்ஆர் விஜயபாஸ்கர் பார்த்திங்கன்னா இப்போ ஜாமீனில் வந்திருக்காரு. இந்த 100 கோடி பார்த்திங்கன்னா சொத்து அபகரிக்க பார்த்தாருன்னு சொல்லிட்டு அந்த வழக்கில் பார்த்திங்கன்னா ஜாமீன் வெளியேறும்போது அவரை வரவேற்கிறதுக்கு அதிமுக தொண்டர்கள் விதியை மீறி பார்த்திங்கன்னா அந்த சிறைக்குள்ளே போனதாகவும் கோஷம் போட்டதாகவும் 2 காவலர்களை சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி டிடிவி தினகரன் சசிகலா மோதல் பார்த்திங்கன்னா உச்சமாயிருக்கு. சசிகலா பார்த்திங்கன்னா 13ஆம் தேதி வந்து ஆகஸ்ட்டில் இங்கே திருநெல்வேலி பக்கம் தூத்துக்குடி பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்ட் அடிக்க போகிறாங்க சுற்றுப்பயணம். இந்த சுற்றுப்பயணம் பார்த்திங்கன்னா சரியான ஒரு மேப்பிங் இல்லாமல் சரியான பார்த்திங்கன்னா ஒரு கட்டமைப்பு இல்லாமல் சசிகலாவை தவறான பதவிக்கு பார்த்திங்கன்னா வழியில் கூட்டிகிட்டு போகிறாங்கன்ற மாதிரி டிடிவி தினகரன் பார்த்திங்கன்னா அவருக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்கள சொல்லியிருக்காரு. ஏன் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா கும்பலை காமிக்க முடியல. அது மட்டும் கிடையாது, அங்கே துணை பொதுச்செயலாளர், அதாவது அமமுகவில் இருக்க துணை பொதுச்செயலாளர் வந்து அங்கே மிகப்பெரிய லெவலில் வந்து வேலை பார்த்து கொடுத்துருக்காரு சசிகலாவுக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன் காது புக நிப்பாட்டுங்க, வேலையெல்லாம் பார்க்காதீங்க சசிகலாக்குன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்த சொல்ல அந்த துணை பொதுச்செயலாளர் நிப்பாட்டிட்டார். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா இப்போ சசிகலா டிடிவி தினகரன் மோதல் பெருசாக ஆக்கிருச்சு, சின்ன மோதலை. ஸோ அதிமுகவில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு டஃப்பு கொடுக்கும் வகையில் பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன் இருக்காருன்னு கேட்டிங்கன்னா எக்ஸாக்ட்லி இருக்கார். அதிமுக ஓட்டை பிரிக்க முடியும். டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வழியில் போக, ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு என்ன ஆகும்ன்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்குது. வழக்கு பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் வழக்கு. ஸோ ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க? ஸோ இந்த மூல வழக்கில் இதுதான் கேட்கறது வாய்ப்பு இருக்குது. தொண்டர்களால் தேர்வுபட்டப்பட்டீங்களா, நிர்வாகிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டீங்களா, இல்லை பைலா தான் மாற்றுனீங்களா? இப்படி ஏகப்பட்ட கொஸ்டினில் இன்றைக்கி இந்த வழக்கு தான் பார்த்திங்கன்னா ஒரு வறுத்தெடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுன்றாங்க. இதில் தான் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட மிகப்பெரிய லெவலில் வந்து வெளுத்துரும், சாயம் வெளுத்துரும்ன்ற மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ விஸ்வரூபம் எடுத்திருக்கு இந்த வழக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு இது பின்னணி ஏற்படுத்துமா கேட்டிங்கன்னா எக்ஸாக்டாக பின்னணி ஏற்படுத்த இருக்காது, அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி அணியை சேர்ந்தவங்க என்ன சொல்கிறாங்க, இது ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க, சின்ன சிக்கல் தான், இது தற்காலிக பிரச்சனை மாதிரி தான் சொல்கிறாங்க. இது நிரந்தர பிரச்சனை, தற்காலிக பிரச்சனை கிடையாது. எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ நாள் பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு இருந்தாங்க, திடீர்னு பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அந்த வழக்கை மூல வழக்கை வரும்போது மென்ஷன் பண்ணியிருந்தார். அது தப்புன்ற மாதிரி எதுக்கு வந்து கொண்டு போகிறாங்கன்னா, வழக்கு மூல வழக்கே பொதுச்செயலாளர் செல்லுமா செல்லாதான்னு சொல்லிட்டு தான் கேள்வியை. அப்போ நீங்கள் எப்படி பொதுச்செயலாளர் பண்ணணும் சொல்ல நீங்கள் போடலாம், அதை தான் வந்து ஜட்ஜே கேட்குறேன், நான் தான் தீர்ப்பு கொடுக்கணுன்ற மாதிரி. பட்டு வந்து இந்த ஆர்டிஐ தகவல் பார்த்திங்கன்னா பொதுச் செயலாளர்னு போடவே இல்லை, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் இருக்காங்க. பை கேஸ் இன் கேஸ் பார்த்திங்கன்னா அது கோர்ட் தான் டிசிஷன் எடுக்கணும் நோட்டுன்னு சொல்லிட்டு. எடப்பாடி பழனிசாமி கொடுத்த ஃபைலையும் ஓபிஎஸ் கொடுத்த ஃபைலையும் ரெக்கார்டில் வச்சுருக்கோம், அவ்வளோதான். வழக்கு இந்தியா ஃபுல்லாக ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்காங்கன்னா அந்த வழக்கு எதுவுமே பண்ணல நம்ம. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அது தேர்தல் ஆணையம் வந்து இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேட்டஸ் கூட தான் இருக்குது. தேர்தல் ஆணையம் இந்த கோர்ட்டுகளுக்கு கட்டுப்படுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு அர்த்தம் என்னென்னா, வழக்கு நிலுவையில் இருக்காங்கன்னா எல்லா வழக்குலையும் பார்த்திங்கன்னா ஒரு தீர்ப்பு எட்டப்பட்டுச்சுன்னா அது தேர்தல் ஆணையம் கட்டுப்படும். ஆனால் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் ஸ்டேட்டஸ்க்கும் இருக்குன்றதை அது மறுக்கவே முடியாது. அதை வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸோட ஆதரவாளர் இருந்த புகழேந்தியோட மகன் பார்த்திங்கன்னா அந்த ஆர்டிஐ ஜெயசிமான்றவர் எடுத்திருந்தார். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை கலங்கடிச்சிருச்சு. இப்போ அந்த பாயிண்ட்டையும் பார்த்திங்கன்னா எடுத்துரைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு நெருக்கடி உண்டாகி சிக்கலை உண்டாக்கி கட்சிக்குள்ளே பார்த்திங்கன்னா தன்னோட மானத்தை இழந்து ஒரு மிக மோசமான நிலையில தான் இருக்கார். எதனால சொல்லி பார்க்கணும், இந்த எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி செல்வாக்கு வேறு, எம்பி எலெக்ஷனுக்கு அப்புறம் வேறு, ரெண்டு வகையில் பிரிக்கலாம். எம்பி எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தோல்வி ஆலோசனை கூட்டத்தில் ஏகப்பட்ட மோதல், கேபி முனுசாமிக்கு சிவி சண்முகத்துக்கு ஏற்கனவே மோதல், எஸ்பி வேலுமணியோட இப்போ மோதல், செங்கோட்டையனோட மோதல், ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா 6 முன்னாள் அமைச்சர் அழுத்தம் கொடுத்தது. ஸோ முன்னாடி பின்னாடின்னு சொல்லிட்டு ரெண்டு சொல்லலாம். முன்னாடி பாஜக 2024 சட்டம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கூட்டணி வைங்கன்ற மாதிரி அழுத்தம் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா கூட்டணி வைக்காதனால தோல்வின்ற மாதிரி வெளிப்படையாக வந்து சொல்லிட்டார் எஸ்பி வேலுமணியை.
அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குங்க, இன்னும் மேலும் சிக்கல் தான் உருவாக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதுவும் கேட்கவே இல்லை. இப்போ எஸ்பி வேலுமணிக்கும் கேபி முனுசாமிக்கும் மோதல் வந்துருச்சு. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக கேபி முனுசாமிக்கு ஆதரவு கொடுத்துருக்காத சொல்கிறாங்க. கேபி முனுசாமி ஒருவேளை பார்த்தீங்கன்னா கட்சியில் இருந்தால் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கும் பட்சத்தில் கேபி முனுசாமியை கட்சி விட்டு நீக்கிறதுக்கு எல்லாரும் பார்த்தீங்கன்னா தயார் நிலையில் இருக்காங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட செயலர்கிட்ட அவர் கேட்க வைக்கிறாரு, செல்லப்பாண்டின்னு சொல்கிறவர்கிட்ட, எதுக்கு தோல்வி அடைஞ்சீங்க, பசங்கள்லாம் நல்லா வந்து சம்பாதிச்சு வச்சுருப்பீங்கள்ல ஆட்சி இருந்த காலகட்டத்தில் அதிமுக ஆட்சியில், அதை இறக்க வேண்டியதுதான்றவன் கேட்க, செல்லப்பாண்டின்றவர் முன்னாள் அமைச்சர் கூட அவரும் திருப்பி கேட்குறாரு, கிருஷ்ணகிரியிலையும் தருமபுரியிலையும் நீங்கள் இறக்கி கிழிச்சிட்டிங்களா, நீங்கள் வந்து இறக்க வேண்டியதுதானே, எதுக்கு தோல்வின்ற மாதிரி கேட்க அது மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம் ஆயிடுச்சு. அப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க கேபி முனுசாமி எல்லார்ட்டையும் அதிகாரம் பண்ணுற ஒரு போக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு லெவலில் எதிர்ப்பை தான் சம்பாதிச்சு வச்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி இடத்த பிடிக்கணுன்ற ஒரு ஆசை பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பு சொல்ல, இது கேபி முனுசாமி பார்த்திங்கன்னா ஒரு ஜர்க்காக வச்சிருச்சு. கேபி முனுசாமிக்கு அந்தளவுக்கு வந்து டேலண்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கமிஷன் முனுசாமின்ற கேபி முனுசாமிக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்குது. அந்த அளவுக்குலாம் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நிர்வாகிகள் ஏகப்பட்ட பேர் பார்த்திங்கன்னா கேபி முனுசாமிக்கு எதிர்ப்பு. எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா அவரே எப்போ தெரியும் மக்களுக்கு? 2017இல் எடப்பாடி பழனிசாமி சசிகலா காலில் விழுந்தால் மட்டும்தான் தெரியும். அதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி யாருன்னே தெரியாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சியை வந்து பார்த்திங்கன்னா கையில் வச்சிருக்க அப்புறம் தோப்பூர் வெங்கடாச்சலம் போட்ட சீனியர் நபர்லாம் ஓரம் கட்டினார் கருப்பண்ணனை வச்சு. இது மிகப்பெரிய சலசலப்பச்சு. ஓபிஎஸும் அந்த அரசியலில் வருவார். அப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா ப்ளீ பிளான்ட்டு பண்ணி தான் இந்த செயல்பாடுகள் ஈடுபடுக்க தெளிவாக தெரியுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.